ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை ஸ்வாஹா. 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 குண்டத்துல போடணும். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை ஸ்வாஹா. இப்போ மகாலட்சுமிக்கு எட்டு மந்திரங்களினால ஹோமம். ஸ்வாஹான்னு சொல்றப்ப போடணும். கையில வச்சிருங்கோ. ஓம் நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே நமோ நம ஸ்வாஹா. ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அடுத்து சொல்றப்ப போடணும். நமஸ்தே ஒவ்வொன்றா போடணும். ஓம் நமஸ்தே அஸ்து கருடாரூடே கோலா சுரபயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே நமோ நம ஸ்வாஹா. ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சர்வயஜ்ஞே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே நமோ நம ஸ்வாஹா. அடுத்து சித்தி புத்தி பிரதே தேவி புத்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தி சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே நமோ நம ஸ்வாஹா. ஆத்யந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகயஜ்ஞே யோக சம்போதே மகாலட்சுமி நமோஸ்துதே நமோ நம ஸ்வாஹா. நமஸ்தே அஸ்து கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே நமோ நம ஸ்வாஹா. மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதி மகாலட்சுமி அம்பிகாயே ஸ்வாஹா. அடுத்தபடியாக சுதர்சன நாராயணர், ஏவல் பில்லி சூனியங்கள்னு சொல்லக்கூடிய மாரணாதி தோஷங்கள்ல இருந்து நம்ம காக்கக்கூடியவர். பெருமாளுடைய உக்ர வடிவம். பெருமாள் சாத்வீக சுரூபம். பெருமாளுக்கு கோபமே வராது, சாத்வீக சுரூபம். ஆனா அவர் கையில இருக்கக்கூடிய சுதர்சனர் அப்படி கிடையாது, கோபமே வடிவமானவர். பெருமாளுடைய பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு உபத்திரவம்னா அவரை விட கோபப்படக்கூடியவர் யாருமே கிடையாது. அவர் திருஷ்டி பட்டாலே பெருமாளுடைய பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய தோஷ எதிரிகள் எல்லாருமே சர்வநாசம் ஆயிடுவாங்களாமா. அப்பேற்பட்ட சர்வசக்தி படைத்தவர் சுதர்சன நாராயணர். அவரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கக்கூடாது, எல்லாருமே ஆரோக்கியத்தோடு இருக்கணும். ஏவல் பில்லி சூனியன்னு சொல்லக்கூடிய மாரணாதி தோஷங்கள் எல்லாமே இல்லாம எல்லாருமே சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லி சுதர்சனரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் கிளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திரௌஷதஸ்திர சஸ்திராணி சங்கர சங்கர விருத்யோத்மோசய மோசய. ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீர்த்தே ஜுவாலாபிருதாய சர்வதிக்ஷோபனகராய ஹும்பட் பரபிரம்மனே பரஞ்சோதிஷே சகஸ்ராய ஹும்பட் ஸ்வாஹா. சுதர்சனாய வித்மஹே ஜ்வாலசக்கராய தீமஹி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சுதர்சனாய வித்மஹே ஜ்வாலசக்கராய தீமஹி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சுதர்சனாய வித்மஹே ஜ்வாலசக்கராய தீமஹி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சுதர்சனாய வித்மஹே ஜ்வாலசக்கராய தீமஹி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சுதர்சனாய வித்மஹே ஜ்வாலசக்கராய தீமஹி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷதஸ்திர சஸ்திராணி சங்கர சங்கர மத்யோத்மோசய மோசய. ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீர்த்தே ஜுவாலாபிரதாய சர்வதிக்ஷோபனகராய ஹும்பட் பரபரமே பரஞ்சோதி சகஸ்ராய ஓஷட் ஸ்வாஹா. அடுத்தபடியாக நவகிரகங்கள். நவகிரகங்கள் மிகவும் வலிமையானவை. அவை யாரையும் விட்டு வைப்பதில்லைங்கிறது ஜோதிடத்துடைய வாக்கு. முப்பத்து முக்கோடி தேவர்களுமே நவகிரகங்களுடைய உபத்திரவுக்கு உபத்திரத்துவத்துக்கு ஆளாயிருக்காங்க. சிவபெருமான் சனீஸ்வரனுக்கு பயந்து பயந்து நல்லா கிடையாது, சிவபெருமான் சனீஸ்வரனுடைய திருஷ்டில இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக மாதுளம்பழத்துல போய் ஒளிஞ்சாராமா ஒன்றரை நாளிகை. பெருமாள் நான் சனீஸ்வரனுடைய பாத பார்வைப்பட்டதுனால தன்னுடைய மனைவியே பிரிஞ்சார். எப்போ ராமாவதாரத்துல. தேவேந்திரன் தேவேந்திர பதவி இழந்தான். இதெல்லாமே வந்து எப்போ எதுக்குன்னா நவக்கிரகங்களுடைய பார்வை நம் மீது சுப பார்வையாக இருக்கணும். நம் மீது அசுப பார்வையாக இருந்துச்சுன்னா நம்ம ரொம்ப பாடா படுத்திடும். இரண்டரை சனி, ஏழரை சனி, பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, அஷ்டாம சனின்னு சொல்லக்கூடிய இந்த சனி தோஷங்கள் எல்லாமே ஒரு மனிதனை பாடா படுத்திடும். அதே மாதிரி இந்த ராகு தோஷங்கள் வந்திருக்கு இல்லையா, நமக்கு வந்து கர்வபங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒருத்தருக்கு ஜாதகத்துல ஆகாத இடத்துல போய் ராகு நின்றுச்சுன்னா அவங்க குலத்துல பிறந்த ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம் எல்லாம் கல்யாணம் பண்ணி நம்ம கர்வபங்கம் ஏற்படுத்திடும். எது?
ராகு பகவான். இதே கேது பகவான் வந்து என்ன பண்ணுவாருன்னா நிறைய துன்பத்தை கொடுத்துருவார். துன்பத்திலிருந்து மீண்டும் ஞானத்தை அடைஞ்சுவார் அப்படின்னு. அதாவது பள்ளிக்கூடத்துல படிக்கிறது ஏட்டு கல்வி, அனுபவத்துல தெரிஞ்சுக்கிறது தான் உலக கல்வி. அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். அதே மாதிரி சூரியன் ஒருத்தருக்கு ஜாதகத்துல கெட்டு போயிருச்சுன்னா அவருக்கு தந்தை வழியினால எந்தவித லாபமும் கிடைக்காது, அரசாங்கத்தினால அவருக்கு எந்தவித பலனும் இல்லை. சந்திரன் கெட்டு போயிருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து தாயார் வழியில எதுவுமே கிடைக்காது. அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சகோதர ஸ்தானத்துக்கு குறிக்கக்கூடியவர். புத பகவான் தாய்மாமனுக்குரிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடியவர். குருவோடைய ஸ்தானத்தை குறிக்கக்கூடியவர் குரு பகவான். புத்திர ஸ்தானம், குரு பார்த்தாதான் குழந்தை பாக்கியமே கிடைக்கும். அந்த குரு பார்வை நீச்ச பார்வை இருந்துச்சுன்னா குழந்தைகள் வந்து சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. இந்த குரு பார்வை. அதே மாதிரி சுக்கிரன், தம்பதிகள் வந்து அந்யோன்யமாக இருக்கணும், சண்டை சச்சரவுகள் இல்லாம இருக்கணும்னா சுக்கிரனுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் தேவை. அதே மாதிரி நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னா சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகம் தேவை. நோய் நொடிகள் இல்லாம கர்ப்பபங்கம் இல்லாம இருக்கணும்னா ராகு பகவான் கேது பகவானுடைய அனுகிரகம் தேவை. இந்த நவகிரகங்களை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
முதலாவதாக இருக்கக்கூடியது சூரிய பகவான். சூரிய பகவானுடைய திருவருளாலே கண் சம்பந்தப்பட்டமான நோயெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சூரிய பகவானுடைய அதிதேவதை சிவபெருமான். சிவபெருமானுடைய திருவருள் நமக்கெல்லாம் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சூரிய கிரக அதிதேவதா நட்சத்திர தேவதா ராசி தேவதாப்பியோ நமோ நம ஸ்வாஹா. சூரிய கிரக பிரசாத பல சுக்திரஸ்து. அடுத்தபடியாக இருக்கக்கூடியது சந்திர பகவான். சந்திர சந்திர பகவானுடைய திருவருளால மழை நிறையா பொழியணும், உணவுக்கும் தண்ணீருக்கும் என்னைக்குமே பஞ்சம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்திர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சந்திர பகவானுடைய அதிதேவதை பார்வதி தேவி. பார்வதி தேவியுடைய திருவருள் நமக்கெல்லாம் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்திர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சந்திர கிரக அதிதேவதா நட்சத்திர தேவதா ராசி தேவதாப்பியோ நமோ நம ஸ்வாஹா. சந்திர கிரக பிரசாத பல சுக்திரஸ்து. அடுத்தபடியாக இருக்கக்கூடியது அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷமெல்லாம் போயிடணும். திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிசீக்கிரமாக குல குடும்ப நீதி மார்க்கமாக திருமணமெல்லாம் நடக்கணும். செவ்வாய் பகவான பூமிக்காரகன் சொல்லுவோம். சொந்தமா நிலமெல்லாம் நிறைய வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் செவ்வாய் பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய திருவருள் நமக்கெல்லாம் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் செவ்வாய் பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அங்காரகாய வித்மகே பூமிபாலாய தீமஹி தன்னோ பௌம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் அங்காரக்கிரக அதிதேவதா நட்சத்திர தேவதா ராசி தேவதாபியோ நமோ நம ஸ்வாஹா. அங்காரக்கிரக பிரசாத பல சுக்திரஸ்து. அடுத்தபடியாக இருக்கக்கூடியது புத பகவான். புத பகவானுடைய திருவருளாலே குழந்தைகளுக்கு கல்வி செல்வமானது பரிபூர்ணமாக கிடைக்கணும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அதி உன்னதமான ஸ்தாபனம்னு சொல்லக்கூடிய பதவி உயர்வு, தொழில் முன்னேற்றமெல்லாம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் புத பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிங்கோ. புத பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவுடைய திருவருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் புத பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிங்கோ.
ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
புதக்கிரக அதிதேவதா நட்சத்திர தேவதா ராசி தேவதாபியோ நமோ நம ஸ்வாஹா. புதக்கிரக பிரசாத பல சுக்திரஸ்து. அடுத்தபடியாக இருக்கக்கூடியது குரு பகவான். குருவருள் இல்லை அப்படின்னா திருவருள் இல்லை அப்படிங்கிறத வாக்கு. அப்படிப்பட்ட நமக்கெல்லாம் குரு பகவானுடைய திருவருள் பரிபூரணமாக கிடைக்கணும், நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபதாபங்கள்லாம் போயிடணும்னு சொல்லிட்டு எல்லாரும் குரு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிங்கோ. குரு பகவானுடைய அதிதேவதை தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியுடைய திருவருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் குரு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கருடஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
குருக்கிரக அதிதேவதா நட்சத்திர தேவதா ராசி தேவதாபியோ நமோ நம ஸ்வாஹா. குருக்கிரக பிரசாத பல சுக்திரஸ்து. அடுத்தபடியாக இருக்கக்கூடியது சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய திருவருளால செல்வத்துக்கு என்னைக்குமே பஞ்சம் வரக்கூடாது, அதிர்ஷ்டமெல்லாம் நிறைய கிடைக்கணும், அழகான சரீரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சுக்கிர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சுக்கிர பகவானுடைய அதிதேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமியுடைய திருவருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சுக்கிர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சுக்கிர கிரக அதிதேவதா நட்சத்திர தேவதா ராசி தேவதாபியோ நமோ நம ஸ்வாஹா. சுக்கிர கிரக பிரசாத பல சுக்திரஸ்து. அடுத்தபடியாக இருக்கக்கூடியது சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுடைய திருவருளாலே தோள்களுக்கெல்லாம் நல்ல வலிமையை கொடுக்கணும், நீண்ட ஆயுளை கொடுக்கணும், நிறைந்த ஆரோக்கியத்தை கொடுக்கணும், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி சம்பந்தமான தோஷங்கள்லாம் போயிடணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிங்கோ. சனீஸ்வர பகவானுடைய அதிதேவதை தர்மராஜன். தர்மராஜனுடைய திருவருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிங்கோ.
ஓம் சனீஸ்வராய வித்மகே சாயா புத்ராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சனிக்கிரக அதிதேவதா நட்சத்திர தேவதா ராசி தேவதாபியோ நமோ நம ஸ்வாஹா. சனிக்கிரக பிரசாத பல சுக்திரஸ்து.
அடுத்தபடியாக இருக்கக்கூடியது ராகு பகவான். ராகு பகவானுடைய திருவருளால குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கெல்லாம் அதிசீக்கிரமாக குழந்தை பேரு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ராகு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராகு பகவானுடைய அதிதேவதை துர்க்கை. துர்க்கையுடைய திருவருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ராகு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ராகு கிரக அதிதேவதா நட்சத்திர தேவதா ராசி தேவதாப்பியோ நமோ நம ஸ்வாஹா. அடுத்தபடியாக இருக்கக்கூடியது கேது பகவான். கேது பகவானுடைய திருவருளால குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேது பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிங்கோ. கேது பகவானுடைய அதிதேவதை விநாயக பெருமான். விநாயக பெருமானுடைய திருவருள் நமக்கெல்லாம் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கேது பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிங்கோ.
ஓம் சிம்மத்வஜாய வித்மகே உக்ரரூபாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
கேது கிரக அதிதேவதா நட்சத்திர தேவதா ராசி தேவதாப்பியோ நமோ நம ஸ்வாஹா. கேது கிரக பிரசாத பலசுக்திரஸ்து. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச சுக்ர சனி ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
குரு சுக்ர சனிபெச்ச பலி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்மர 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 கோர கோரதர தனரூப தனரூப சட சட பிரசட பிரசட கக கக மம மம காதய காதய பந்தய பந்தய அகோராஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா.
கோர கோர கோர
ஓம் கிருஷ்ணவ சசே சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ருகர்ம வித்வம்சினி பரமந்திரசேதினி சர்வபூததமணி சர்வபூதான் பந்த பந்த சர்வவிக்னான் சிந்தி சிந்தி சர்வவியாதின் நிகிருதே நிகிருதய சர்வதுஷ்ட உச்சபக்ஷ ஜ்வாலா ஜிக்வே கராலதம்சே கராலவம்சே பிரத்யங்கரே ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஹர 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 சிவாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஹர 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 சிவாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஹர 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 சிவாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் கிளி கிளி குமாரிகாஸ்திராய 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 ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் சும் சும் சுலிகாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் பம் சும் சுலிகாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் பம் சும் சுலிகாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் பம் சும் சுலிகாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் கிளி கிளி குமாரிகாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் கிளி கிளி குமாரிகாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் கிளி கிளி குமாரிகாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் தும் துர்காஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் தும் துர்காஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் தும் துர்காஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் சாம் சம் சரவண பவாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் சாம் சம் சரவண பவாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா.
ஓம் சாம் சௌம் சரவண பவாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் க்ரீம் க்ரூம் சுதர்சனாய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் க்ரீம் க்ரூம் க்ரூம் குருமாஸ்திர சுதர்சனாஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்வர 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 கோர கோர தர தனுரூப தனுரூப சட சட பிரசட பிரசட கக கக மம மம காதய காதய பந்தய பந்தய அகோராஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் சுதர்சனாய ஹும்பட் ஸ்வாஹா. இப்பொழுது மகா பூர்ணாகுதி இரண்டு பாகங்களாக பூர்ணாகுதியானது சேவிக்கப்படுகின்றது. முதலாவதாக மகாலட்சுமிக்கு பூர்ணாகுதியானது நடைபெற்று அதைத் தொடர்ந்து முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் முதல் தெய்வமாக விளங்கக்கூடிய ஸ்ரீமன் லட்சுமி நாராயண பெருமாளுக்கு பூர்ணாகுதியானது நடைபெறும். முதலாவதாக மகாலட்சுமி, மகா கௌரி, மகா சரஸ்வதிக்கு பூர்ணாகுதியானது நடைபெறும். எல்லாருமே எந்திரிச்சு நின்னுக்கிறது. எல்லாருமே இப்பொழுது மகாலட்சுமி, மகா கௌரி, மகா சரஸ்வதியை நல்லா